நாளே கர்த்தரின் விடுதலை ஊழியத்தின் சார்பாக இந்த கால தியானத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 1-லிருந்து 11 வசனம் வரைக்கும் நாம வாசித்து அதுல இருக்கிற ஜெப குறிப்பை நாம பார்க்கலாம். அதுல படிச்சீங்கன்னா தெரியும், பஸ்கா பண்டிகை வர 6 நாளைக்கு முன்னே இயேசு தமது மரணத்திலிருந்து எழுப்பின லாசரு இருந்த பெத்தானியாவுக்கு வந்தார். அங்கே அவருக்கு இரவு விருந்து பண்ணினார்கள். இரவு விருந்து மார்த்தாளும் பணிவிடை செய்தாள். லாசரும் அவரோடு கூட பந்தியிருந்தவர்கள் ஒருவனாய் இருந்தான். அப்பொழுது மரியாள் விலையேற பெற்ற களங்கமில்லாத நளதம் என்னும் தைலத்தில் ஒரு ராத்தால் கொண்டு வந்து அதை இயேசுவின் பாதத்திலே பூசி தலைமயிரால் தன்னுடைய பாதங்களை துடைத்தாள். அந்த வீடு முழுவதும் தைலத்தின் பரிமளத்தினால் நிறைந்தது. அப்போது லாசருடைய அவருடைய சீஷரில் ஒருவன் அவரை காட்டி கொடுக்க போகிறவனுமான சீமோனுடைய குமாரனாகிய யூதாஸ் காரியோத், இந்த தைலத்தை 300 பணத்துக்கு விற்று தரித்திரருக்கு கொடாமல் போனது என்ன என்றான். அவன் தரித்திரரை குறித்து கவலைப்பட்டு இப்படி சொல்லாமல் அவன் திருடனாய் இருந்தபடியினாலும் பணப்பை வைத்துக் கொண்டு அதில் போடப்பட்டதை சுமக்கிறபடியினாலும் இப்படி சொன்னான். அப்போது இயேசு, இவளை விட்டுவிடு, என்னை அடக்கம் பண்ணும் நாளுக்கு இதை வைத்திருந்தாள். தரித்திரர் எப்பொழுதும் உங்களிடத்தில் இருக்கிறார்கள், நான் உங்களிடத்தில் எப்பொழுதும் உங்களிடத்தில் இரேன். அப்போது யூதர் சிலர் திரளான ஜனங்கள் அங்கே இருந்ததை அறிந்து, இயேசு நிமித்தம் மாத்திரமல்ல, அவர் மரித்தோரிலிருந்து எழுப்பின லாசருவையும் காணும்படியாகவும் வந்தார்கள். லாசரு நிமித்தமாக யூதர்கள் அநேகர் போய் இயேசுடத்திலே விசுவாசம் வைத்தபடியால் பிரதான ஆசாரியர்கள் லாசருவையும் கொலை செய்ய ஆலோசனை பண்ணினார்கள். இங்க நம்ம பரிமள தைலத்தை கொண்டு வந்து ஊத்து அவர் பாதத்துல ஊத்துறா. இதுல இன்னொரு சத்தியமும் மறைந்து கிடக்கிறது. அவள் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்பொழுது மரியாள் விலையேற பெற்ற களங்கமில்லாத நளதம் என்னும் தைலத்தில் ஒரு ராத்தல் கொண்டு வந்து அதை இயேசுவின் பாதங்களில் பூசி தன் தலைமயிரினால் அவருடைய பாதங்களை துடைத்தாள். அந்த வீடு முழுவதும் தைலத்தினால் நிறைந்திருந்தது என்று பார்க்கிறோம். இன்னைக்கு நாளைக்கு ஒரு பகுதி, இன்னைக்கு ஒரு பகுதியாகவும் நம்ம இதை தியானிப்போம். விலையேற பெற்ற களங்கமில்லாத தைலத்தை மரியாள் செய்ததை பாருங்கள். விலையேற பெற்றதை ஆண்டுடைய பாதத்துல சமர்ப்பிக்கிறாள் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு உன்னிடத்தில் என்னிடத்தில் இருக்கிற விலையேற பெற்றதை நாம் ஆண்டுடைய பாதத்துல சமர்ப்பிக்கிறோமா? சமர்ப்பிக்கும்படியாக நாம் ஜெபிக்கணும். உண்மையிலே நம்மகிட்ட இருக்கிற விலையேற பெற்றது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் தான். நம்ம உசுறு தான். இன்னைக்கு நம்ம அதையே ஒப்பு கொடுத்தோம்னா எப்படி இருக்கும்? அவள் தன்னிடத்துல இருந்த விலையேற பெற்றதை ஆண்டிடத்திலே ஒப்பு கொடுத்தால், தன்னை தாழ்த்தினால், ஒப்பு கொடுத்து பாதத்துல தன்னை தாழ்த்தினாள் என்று பார்க்கிறோம். தலைமயிர் என்பது பெண்களுக்கு ஒரு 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 என்ன சிறப்பு வாய்ந்த ஒரு இதாக இருக்கிறது, மகுடமாக இருக்கிறது. ஆனா அந்த மயிரால தானே தன்னுடைய பாதத்தை, ஆண்டுடைய பாதத்தை துடைப்பது என்பது தன்னை தரை மட்டுமாய், ஆண்டுடைய பாதம் மட்டுமாய் தன்னை தாழ்த்துவதற்கு சமமா இருக்கும். மரியாள்கிட்ட இருந்து நிறைய நான் கத்துக்கிட்டேன். அதுல இது ஒண்ணு. மரியாள் தன்னுடைய கூந்தலை ஒரு துச்சமாக எண்ணினார். இன்னைக்கு நாம தலைமுடிக்கு கூட நிறைய இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம். இன்னைக்கு கேரளாவில் இருக்கிற பெண்கள்லாம் தலைமுடிக்கு பயங்கர இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. இன்னைக்கு நிறைய பேர் அந்த மாதிரி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க இன்னைக்கு. அதனால தான் பியூட்டி பாரு, கேர் சென்டர் அப்படின்னா நிறைய வந்துருச்சு. அந்த தலைமுடிக்கு இம்பார்ட்டன்ட். ஆனா அது ஒரு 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 பிரயோஜனமும் கிடையாதுன்றது நாம அறியலை. ஆனா பெண்கள் அதை வந்து ஒரு பெருசா போற்றி புகழறாங்க, அதை பெருசா மேன்மை பாராட்டுறாங்க. ஆனா அதை நம்ம ஆண்டுடைய பாதத்துல சமர்ப்பிக்கிறதுக்கு அவ என்ன செய்றார்? தன்னுடைய தலைமுடியினால் துடைத்தாள், தலை மயிரினால் அவள் அவருடைய பாதத்தை துடைத்தாள் என்று போட்டிருக்கு. நம்ம ஒப்பு கொடுக்கணும், நம்ம ஜெபிக்கணும். ஒண்ணும் இல்லை ஆண்டவரே, இது ஒன்றும் இல்லை, நத்திங். ஆனா கனவீனமானதுக்கு தான் கனத்தை கொடுக்கிறவர்களா இருக்கிறோம். பவுல் எழுதுறாரு, கனவீனமானதுதான் ஆண்டவர் என்ன செஞ்சார், தலையில வைத்தாரு, அதுக்கு ரொம்ப கனத்தை கொடுக்கிறோம். ஆனா அது கீழே விழுந்தனாக்கா அது யாராலும் மதிக்கப்பட முடியாது, மிதிக்கப்பட வேண்டியதாக இருக்கிறது இல்லையா? அதை கீழே விழுந்து போச்சுன்னா பாக்கெட்ல எடுத்து வச்சுப்போமா, இல்ல வீட்டுல வச்சுப்போமா?
அது மிதிக்கிறது, அது மயிறு, அது குப்பையில போடு அப்படின்னு. தலையில இருக்கிற வரைக்கும் தான் கனம். அப்ப யாரால அந்த மயிருக்கு கனம் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். நாம அப்படிப்பட்ட தலைமுடிக்கு சமமாக இருக்கிறோம். இன்னைக்கு நம்மள ஆண்டவரால தான் நமக்கு மரியாதை. அவர் கொடுத்த இந்த மூச்சினால, அவர் கொடுத்த இந்த உசுறுனால, அவர் கொடுத்த இந்த தேகத்தினால தான், இந்த சரீரத்துல தான் மரியாதை நமக்கு கிடைக்குது. இன்னைக்கு அவர் உயிர் மட்டும் கொடுக்கல, அதை மட்டும் எடுத்துக்கிட்டாரு, இல்ல உயிர் கொஞ்சம் நம்மளை வந்து ஒரு மூளையில இருக்கிற ஒரு நரம்பு அப்படி பேசிக்கிட்டாரு, ஒரு கை கால் கோணிச்சு, இல்ல பைத்தியம் ஆயிட்டோம் அப்படின்னாக்க யாரா மதிப்பானா? மதிக்க மாட்டான். நீ பெரிய முதலமைச்சரா இருக்கட்டும், நீ பெரிய அதிகாரியா கூட இருக்கட்டும், கொஞ்சம் நீ மூளையில இருக்கிற ஒரு நரம்பு பேசுகிறாச்சுனாக்கா போச்சு அவருக்கு வாழ்க்கைய, எவனும் மதிக்க மாட்டான். அப்படிதான் நம்ம வாழ்க்கை ஒரு தலைமுடிக்கு சமமாக இருக்கிறது. ஆனா ஆண்டவர் அதுக்கு என்ன செய்யறாரு? கனத்தை கொடுக்கிறார். தலைமுடி அப்படின்றதுனால அது கனவீனப்படுத்தல, அதுக்கு உண்டான கனத்தை கொடுக்கிறார். இன்னைக்கு அதே போலதான் நம்மளுக்கு ஒரு கனத்தை கொடுக்கிறார். அன்பாலே அவரு கொடுத்த இந்த வாழ்க்கை, அவரு கொடுத்த இந்த உயிரை அவருக்கென்று அர்ப்பணிக்கிறோமா? இன்னைக்கு அதுதான் இன்னைக்கு ஒரு பக்தர் நல்லா பாட்டு பாடுவாங்க. ஒரு பாட்டு நல்ல ஞாபகத்து வருது எனக்கு. பிரக்மான் செய்கிற உடல் பொருளாவி உடைமை யாவையும் ஒப்பு கொடுக்கிறேன்னு ஒரு பாட்டு ஆண்டவர் பிரக்மான் தந்தை அவர்கள் பாடியிருக்கிறாங்க. நம்முடைய உடல் பொருள் ஆவி அனைத்து ஆண்டவருக்குன்னு நம்ம அர்ப்பணிக்க நம்ம கற்றுக்கொள்ளணும். இது அர்ப்பணிப்பு தான். அவருடைய தன்னிட அந்த காலத்துல வந்து அந்த நலதம் என்ற தைலம் வந்து ஒரு கோல்டுக்கு சமமா இருந்தது. அதை விட அதிகமான காஸ்ட்லியான விலை அது. அவ்வளவு பெரிய விலையேற பெற்றது அது. எல்லாரும் அதுதான் வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு விலையேற பெற்றதை, தன்னிடத்துல இருக்கிற உயர்ந்ததை, தான் வீட்டுல இருக்கிற விலையேற பெற்றதை ஆண்டவருக்கு என்று அர்ப்பணிக்கணும்னு சொல்லி அவ என்ன செஞ்சா, அவர் பாதத்துல வந்து சமர்ப்பித்தாள் என்று பார்க்கிறோம். அன்பாலே இன்னைக்கு நாம ஆண்டவருக்கென்று விலையேற பெற்றது எதை நாம அர்ப்பணித்திருக்கிறோம், எதை நாம கொடுத்திருக்கிறோம்? எல்லாம் அவர்கிட்ட இருந்து கேட்டு கேட்டு பெற்றிருக்கிறோம் மூஞ்சி அவருக்கு நம்ம எதுவும் அர்ப்பணிச்ச மாதிரி தெரியல. அதனால இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கிற அர்ப்பணிக்க நாம கற்றுக்கொள்ளணும், நம்ம ஜெபிக்கணும். ஆண்டவரே, என்னிடத்துல இருக்கிற விலையேற பெற்றது என்னுடைய உசுறு தான், என்னுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை தவிர வேற எதுவும் என்கிட்ட விலையேற பெற்றதா நான் நினைக்கல. என்னையே உமக்கு அர்ப்பணிக்கிற ஆண்டவரே, என்னையே ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, உம்முடைய பாதத்துல நம்ம தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோமா அன்பாங்களே. இன்னைக்கு நாம எதை ஆண்டவருக்கு என்று அர்ப்பணித்தோம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க நம்ம ஜெபிக்கணும். நம்ம ஆண்டவருக்குன்னு நம்ம எதையாவது அர்ப்பணிக்கிறதுக்கு ஒப்பு கொடுப்போம் முதல். அப்பொழுது அடுத்தது பார்க்கிறோம். இதுல லாசருவும் உயிர்த்தெழுந்த லாசரு அவனை காணும்படியாகவும் வந்தாங்கன்னு பார்க்கிறோம். லாசருவின் நிமித்தமாக 10ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். லாசருவின் நிமித்தமாக யூதர்களே அநேகம் பேர் போய் இயேசுனிடத்தை விசுவாசம் வைத்தபடியால் அப்படின்றார். இன்னைக்கு உன் நிமித்தம் என் நிமித்தம் ஆண்டவரிடத்துல விசுவாசம் வைக்கிறார்களா? மரித்து கிடந்த லாசருவை உயிர் பெற்று எழுந்ததுனால லாசருவின் நிமித்தம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அநேகர் அப்படின்னு. இன்னைக்கு நானும் நீனும் ஒரு காலத்துல பாவத்திலையும் அக்கிரமத்திலையும் கடன்லையும் பிரச்சனையிலும் இன்னைக்கு வியாதியிலும் மரித்து கிடந்த நம்மளதான் ஆண்டவர் உயிர்ப்பித்தார். இன்னைக்கு உயிரோட வைத்திருக்கிறாருன்னா உண்மையில நான் உயிர் இருக்கிற வரைக்கும் ஆண்டவருக்கு உண்மையா இருக்கணும், நன்றி உள்ளவனா இருக்கணும். ஆண்டவரை என் நிமித்தம் அநேகர் ஆண்டவர்கிட்ட வரணும், அதுதான் என்னுடைய சாட்சி. இன்னைக்கு உண்மையிலே ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுக்கு நான் வார்த்தையை கொடுத்தேன். யோவான் 1ஆம் அதிகாரத்துல யோவான் ஸ்நானகன் வந்து ஆண்டவரை குறித்து ஒரு சாட்சி கொடுக்கிறான். எப்படின்னாக்கா, யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 20வது வசனத்துல பாத்தீங்கன்னா, நீங்கள் அறியாத ஒருவர் உங்கள் நடுவில் இருக்கிறார். அவருடைய சாட்சி பாருங்க. யோவான் எப்படி ஆண்டவரை அறிமுகப்படுத்துறான்? நீங்கள் அறியாத ஒருவர் உங்கள் நடுவில் இருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் ஒவ்வொருத்தர் நடுவிலும் இருக்கிறார். நாம நினைச்சிட்டு இருக்கிறோம் நம்ம நடுவுல தான் இருக்கிறாரு, நமக்கு தான் இயேசு ஆண்டவர். இல்ல, அறியாதவங்க நடுவுலையும் இருக்கிறார். அன்பாலே அறியாதவர்களுடைய நடுவிலையும் அவர் இருக்கிறார் என்பதுதான் முக்கியம். அடுத்தது என்ன சொல்றாரு? அவர் எப்படி தன்னை தாழ்த்தி அவரை உயர்த்துறாரு பாருங்க. 27ஆம் வசனம், அவருடைய பாதரட்சியை அவிழ்ப்பதற்கு நான் பாத்திரன் அல்லன்னு அறிமுகப்படுத்துறார். அப்ப அவர் எவ்வளவு மேன்மைப்படுத்துறாரு, தன்னை தாழ்த்துறாரு. இன்னைக்கு இக்காலத்துல இருக்கிறவங்க என்ன செய்யறாங்க? தன்னை மேன்மைப்படுத்திட்டு ஆண்டவரை தாழ்த்துறோம். அன்பாலே அப்படி அவர் செய்யல. அடுத்து என்ன சொல்றாருன்னா பாருங்க, 29ல உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி. அப்ப பாரு, உலகத்தின் பாவத்தையே சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி இவர்தான் என்று ஆட்டுக்குட்டி என்று சொல்லி அறிமுகப்படுத்துகிறார். இன்னைக்கு இயேசுவை நீ நான் எப்படி அறிமுகப்படுத்துறோம், எப்படி நிரூபிக்கிறோம், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த யோவான் எழுதுற மாதிரி அந்த மாதிரி அவர் பாருங்க. அப்புறம் 30ஆம் வசனத்துல, எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவர் எனக்கு முன்னிருந்தபடியால் என்னிலும் மேன்மை உள்ளவர் என்று நான் உங்களுக்கு சொன்னேனே, அவர் இவர்தான். எவரு? அந்த மேன்மை உள்ளவர் இவர்தான். இயேசு நான் அறிமுகப்படுத்துகிறார்.
இன்னைக்கு நாம உயிரோடு இருந்த காலத்துல நாம யோவான் ஸ்நானகனா இயேசுவை எப்படியாக மற்றவங்களுக்கு காண்பிக்கிறோம்? நான் சொன்ன பாருங்க, நான் பாவத்துல மீள முடியாம நான் மூழ்கி கிடந்தேன், நான் குடியில மூழ்கி கிடந்தேன், நான் கடன்ல மூழ்கி கிடந்தேன், நான் செத்து போயிருந்தேன். அந்த ஆண்டவர் மட்டும் என்னுடைய வாழ்க்கையில வரலன்னா இன்னைக்கு பெரிய நானு செத்து 30 வருஷத்துக்கு ஆயிருக்கும் அப்படின்னு அவரை மேன்மைப்படுத்த நாம கற்றுக்கொண்டோமா? இன்னைக்கு என் மூலமாக அநேகர் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்களா? இங்க அதான் பார்க்கிறோம். அதுதான் ஜெபமாக இருக்க வேண்டும். ஆண்டவரே, என் நிமித்தம் உன்னை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சாட்சியாய் நான் வாழ எனக்கு உதவி செய்யுங்க. என் வாழ்க்கையை பார்த்து உன்னிடத்திலே வருவதற்கு அநேகர் வரணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்கணும். நம்முடைய ஜெபம் என்னன்னா, என்கிட்ட இருக்கிற விலையேற பெற்றதை உங்ககிட்ட கொடுக்கணும் ஆண்டவரே, கொடுக்கிறவனா என்னை மாற்றுங்க. அடுத்தது என் நிமித்தம் உங்களே இந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ளணும், மக்கள் ஏற்றுக்கொள்ளணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்கணும். லாசருவின் நிமித்தமாக, எனக்கு அந்த இடம் ரொம்ப பிடிச்சிருந்தது. லாசரின் நிமித்தமாக யூதர்கள் இயேசுவிடத்திலே விசுவாசம் வைத்தபடியால். இன்னைக்கு இயேசுவை உயிர்த்தெழுந்த லாசரு அவன் கட்டப்பட்ட நிலைமையில இருந்தான். நானும் நீயும் கட்டப்பட்ட நிலைமையில இருக்கிறோம். லாசரை குறித்து போன கடந்த வாரங்களை பார்த்தோம். அவன்கிட்ட நிறைய சத்தியத்தை கத்துக்கிட்டோம் அந்த ஸ்டோரி மூலமா. அதனால இன்னைக்கு நாமெல்லாம் கட்டப்பட்ட நிலைமையில இருக்கிறோம். இயேசுவை ஏற்றுக்கொண்டோம். இன்னைக்கு அப்படிப்பட்ட கட்டவிழ்க்கப்பட்டு நாம் இன்னைக்கு ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோமா? யோவானை போல என்னிலும் மேன்மை உள்ளவர், நான் அவருடைய பாதரட்சை அவிழ்ப்பதற்கு தகுதியற்றவன். உங்கள் நடுவில் நீ அறியாத ஒருத்தர் உங்க நடுவில் இருக்கிறார். உங்களால இன்னைக்கு ஆண்டவரை அறியாதபடிக்கு எத்தனை மக்கள் இருக்கிறாங்க, அவங்க நடுவிலும் இயேசு இருக்கிறார்ன்றது அவங்களுக்கே தெரியல. ஆனா நீ நானும் அறிமுகப்படுத்தணும். எப்பா, நீ அறியாத ஒரு தெய்வம் உனக்கு உண்டு. அதனால்தான் இந்த அத்தானிய பட்டணத்து மக்கள் தங்களுடைய ஆலயத்துல வந்து ஒரு பலிபீடத்தை வைத்திருந்தார்கள். எல்லா மேடையிலும் ஒவ்வொரு சிலையை வச்சிருந்தாங்க. ஒரு மேடையில மட்டும் ஒரு சிலையும் கிடையாது, வெறுமனே இருந்தது. ஆனா கீழே என்ன எழுதியிருந்தாங்கன்னா, அறியப்படாத தேவனுக்கு என்று எழுதியிருந்தாங்க. இதெல்லாம் அறிந்த தேவன், இவங்களா அறிவித்த தேவன் அப்படிதான் சொல்லணும். அறிந்த, அதனால அவங்களுக்கு தெரியும். ஆனா அறியாத அறியப்படாத தேவனுக்கு என்று அவர்கள் ஒரு மேடையை வைத்திருந்தார். அதுதான் அவங்களுடைய பக்தி. அதனால்தான் சொல்றாரு, நீங்க பக்தியில வந்து எங்களை விட டாப்ல போயிட்டீங்கயா. அறியப்படாத ஒரு தேவனுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க, மேடை கட்டி வச்சிருக்கீங்க. அந்த அறியப்படாத தேவன் தான் இயேசுன்னு நான் அறிமுகப்படுத்துறேன்னு சொல்லி பவுல் வந்து அறிமுகப்படுத்துறார். இன்னைக்கு அறியாத ஒருத்தர் தான் இயேசு உங்க நடுவுல இருக்கிறாரு. அவருக்கு நீ ஒரு சான்ஸ் கொடு, உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கும்னு சொல்லி. என் வாழ்க்கையில நான் சான்ஸ் கொடுத்தேன், என் வாழ்க்கை மரித்து கிடந்த வாழ்க்கை இன்னைக்கு உயிர் பெற்று எழுந்திருக்கிறேன், உங்க முன்னாடி நானு கடன் பிரச்சனை விடுதலையானேன்னு சொல்லி ஆண்டவரை நான் அறிமுகப்படுத்துகிறேனா? இன்னைக்கு நீ நானும் அதுக்காக ஜெபிக்கணும். ஆண்டவரே, நான் உம்மை அறிமுகப்படுத்துகிறவனா என்னை மாற்றுங்க, என் நிமித்தம் அநேகர் உம்மிடத்துல வரணும் ஆண்டவரே. யாருப்பா உனக்கு அறிமுகப்படுத்தினா இயேசுவ? இந்த ஆள் தாங்க. அன்பாலே இன்னைக்கு நீ வேணா பாருங்க, இன்னைக்கு எத்தனை பேர் இன்னைக்கு சர்ச்சுக்கு வரவங்கள ஒரு லிஸ்ட் எடுத்துங்க, எத்தனை பேர் கன்வர்ஷன் கூட்டத்துல ரட்சிக்கப்பட்டு இருக்கிறீங்கன்னு கேளுங்க. யாராவது கை தூக்குவாங்களா? எத்தனை பேர் நாங்க வந்து எங்களுக்கு வீட்டுல டிராக்ஸ் கொடுத்தாங்க நாங்க வந்தோங்க அப்படின்னு. 1 to 1 நீ போய் அறிமுகப்படுத்தும் போதுதான் ஆண்டவரை பற்றி அவனுக்கு தெரியும். அதன் மூலமா தான் அநேகர் இன்னைக்கு ரட்சிக்கப்படுகிறார்கள். இன்னைக்கு அறியாத ஜனங்கள் ஏராளம் உன்னை சுற்றி, என்னை சுற்றி. அப்ப அவங்கள உன் நிமித்தமாக இன்னார் வந்து எனக்கு சொன்னாரு, இயேசு அறிமுகப்படுத்தினாரு, நானும் அவருக்கு சான்ஸ் கொடுத்தேன், நானும் இயேசுனுடைய அற்புதத்தை பார்த்தேங்கன்னு சொல்லணும். அப்ப நாம் அதுக்காக ஜெபிக்கணும். ஆண்டவரே, என் நிமித்தமாக உம்மை ஏராளமான பேர் ஏற்றுக்கொள்ளணும் ஆண்டவரே. நீ ஜெபிக்கும் போது ஆண்டவர் நிச்சயமா உன்னை பயன்படுத்துவார், என்னை பயன்படுத்துவார். அதன் பிறகு லாசரு பெரிய ஊழியக்காரனானா அவன் நிமித்தம் எத்தனையோ பேர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். அதே போல இன்னைக்கு உயிர்த்தெழுந்த இயேசு உன் வாழ்க்கை என் வாழ்க்கையும் கட்டப்பட்ட நிலைமையில இருந்த நம்ம வாழ்க்கையை கட்ட வைத்து இன்னைக்கு உயிரோட வச்சிருக்கிறார்னா, இன்னைக்கு நம்ம நிமித்தம் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர் எத்தனை பேர்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒப்பு கொடுப்போம், ஜெபிப்போம். ஆண்டவர் தாமே நம் நிமித்தம் அநேகர் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும்படியாக உதவி செய்வாராக. அன்பின் தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே இந்த 12ஆம் அதிகாரம் யோவான் 1லிருந்து நாங்கள் ஆண்டவரே 11 வசனத்துல 2 ஜெப குறிப்புகளை நாங்கள் கற்றுக்கொண்டோம். ஒண்ணு, எங்களிடத்தில் இருக்கிற விலையேற பெற்றதை எங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம், எங்கள் உடைமைகளை யாவையும் உமக்கு ஒப்பு கொடுக்க ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்க வேண்டும். அடுத்தது, என் நிமித்தம், என்னுடைய ஆண்டவரே வாழ்க்கை நிமித்தம், என்னுடைய சாட்சி நிமித்தம் அநேகர் உம்மிடத்துல வரணும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையை நான் வாழ, நாங்கள் வாழ, இதை கேட்க போற ஒவ்வொருத்தரும் வாழ உதவி செய்யுங்கப்பா. அப்படியாக கிருபை பாராட்டுங்க. அப்படியா நீ செய்ய போறீங்க, எங்களை கரம் பிடித்து வழி நடத்த போறீங்க, அதுக்காக நன்றி. இயேசு கிறிஸ்து நாமத்தால் ஜெபிக்கிறேன் சொல்ல தகப்பனே, ஆமென். God bless you.